மின்சாரத்துக்கு வரி, எஜுகேஷன் டாக்ஸி, எலக்ட்ரிக் டாக்ஸி, மெடிக்கலுக்கு டாக்ஸு, எல்லாத்துக்கும் டாக்ஸ் கட்டுறான். ரோடு டாக்ஸு. யாராவது நீங்க கேட்டிருக்கியா, இந்த வண்டி நாங்கள் வாங்கும்போது ரோடு டாக்ஸ் எவ்வளோ கட்டணும்னு? என் கார் இந்த பின்னாடி நிற்குது, 3 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸ் கட்டிருக்கேன், சாலை வரி கட்டிருக்கேன். எந்த சாலையில ஓட்டை கட்டினேன் ஒரு தடவை கேளு, யாராவது கேளு. சாலை வரி நீ வண்டி வாங்கும் போதே எடுத்துக்கொண்ட பிறகு எதற்கு 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபா டோல் வசூலிக்கிற? சொல்றா, எதுக்கு சுங்கச்சாவடி சாவடின்னு எங்களை சாகடிக்கிற? எதுக்கு? எதுக்கு? ரோடு வரி தான் கட்டிட்டேனப்பா, அந்த வரியில அந்த காசுல ரோட போடு, அதுல என்ன ஓட விடு. எதுக்கு? யாரு கேட்பது? இந்த தேசிய நெடுஞ்சாலை போட எத்தனை லட்சம் கோடி செலவு சொல்லு? இன்னும் எவ்வளவு ஆண்டுகளுக்கு இந்த கப்பம் வசூலிக்கப்படும் சுங்கம் சொல்லு? சொல்ல மாட்டார்கள். ரோட்டை கூறு போட்டு வித்திருக்கிறார்கள். சாலைக்கு பெயர் தேசிய நெடுஞ்சாலை. குறுக்க கட்டை போட்டு காசு வசூலிக்கிறவன் யாரா? தனியார் முதலாளி. ரோட்டை 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் இந்த கூறு போட்டு வித்தது போல இந்த நாட்டை கூறு போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். எச்சரிச்சு கவலை சொல்ல முடியும். இது நாடில்லை, அதானி அம்பானியின் வீடு, அவன் சொந்த நிலப்பரப்பு, எல்லாம் அவனுக்குத்தான். நீங்கள் வரிசையில் நின்று வாக்கு போடுவதெல்லாம் அவர்கள் வாழ்வதற்கு, வளர்வதற்கு, வருவாய் பெருக்கத்திற்குத்தான், உனக்கு இல்லை. நீ ஓட்டையும் போடுவ, வரியும் கட்டுவ, எப்படி வாழ்வ? அரிசி வரி, அரிசிக்கு விலையேற்றம் வரி, உப்பு வரி, பால் வரி ஏறிடுச்சு, எல்லாம் ஏறிடுச்சு, எண்ணெய் ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, எரிவாயு சிலிண்டர் விலை ஏறிடுச்சு. எப்படி எப்படி வாழ்வ? எப்படி வாழ்வ? இவங்க எந்த மாதிரி திட்டம் கொண்டாந்தாங்க தெரியுமில்ல? அரிசி இல்ல வறுமை, ரேஷன்ல அரிசி ஓட்டாங்க, அடுப்பு விறகு வெட்டிட்டு வந்தா அடுப்பு வச்சுக்கிட்டு இருந்தோம். வளர்ச்சி நாங்க என்ன சொன்னாங்க? வீடு வீடுக்கு சிலிண்டர் நாங்க. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க? சிலிண்டர் வச்சுறவனுக்கு ரேஷன் அரிசி கிடையாதுங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நீ வந்து சிலிண்டரை திறந்து அப்படி எடுத்து ஒரு மடை குடிச்சிட்டு மூடி வச்சுட்டு போக வேண்டியதுதான். எப்படிப்பட்ட சட்டங்கள் திட்டங்கள் இந்த நாட்டில் தீட்டப்படுகிறது என்பதை பாரு. திமுகவுக்கு வாக்கு செலுத்தி 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள் 19 2019. மறுபடியும் அவர்கள் வந்து என்ன செய்வார்கள் என்று நினைக்கிறீர்கள்? எதற்காக காங்கிரஸ்? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு காங்கிரஸ்? அந்த கட்சி எதுக்கு? இந்த திமுக தோளில் ஏறி தொங்கிக்கிட்டு இருப்பதை தவிர அது என்ன செய்து உனக்கு? உன் உரிமைக்கு எந்த இடத்துல குரல் கொடுத்திருக்கு? கச்சத்தீவு மீட்புக்கு பேசுமா? அணு உலை வேண்டாம்னு சொல்லுமா? நச்ச ஆலைகளை தடுக்குமா? இந்த சிப்காட், இந்த அணு உலை, இந்த ஸ்டெர்லைட்டு, இந்த மாதிரி நச்ச ஆலைகளை எதிர்க்குமா? உன் நிலத்தை, வளத்தை, காற்றை, நீரை நஞ்சாக்குகிற அந்த தொழிற்சாலைகளை எதிர்க்குமா? எதிர்க்குமா? இந்த நீட்டை, இந்த ஜிஎஸ்டியை, இந்த எண்ணெய் என்கிற கொடுமை ஆள் தூக்கு சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் தான். அது கூட இருந்தது யார்? திமுக தான். பிறகு இவங்கள் நாங்கள் வந்தால் அதெல்லாம் நீக்கும் என்பதை நம்புகிறாய்.
ஆமா ஆமா, அது சொல்றாரு, கச்சத்தீவு கொடுத்ததே கலைஞர் தான். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அங்கேயே ஓட்ட போட்டுற வேண்டியது, அதான் பிரச்சனை. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது, வழியை தந்தவனுக்கு ரொம்ப நாளா நீ வச்சுட்டு இருக்க, திருப்பி கொடுத்துருன்றாரு. துன்பத்தை தந்தவனுக்கு கடன் வாங்கினா கொடுக்கணும்ல, அதானே மனித இயல்பு, அதான தன்மானமிக்க மனிதனுக்கு. அவன் துன்பத்தை தந்துட்டான், திருப்பி கொடுத்துருவனுக்கு, தூக்கி திருப்பி கொடுத்துரு. ஒரே ஒரு வழிதான் இருக்கு, மாற்றுக்கு வழி இல்லை. யாருக்கு போடுவதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. யாருக்கு ஓட்டு போடுறது? திமுக விட்டா அதிமுக தான் இருக்கு, அதிமுக விட்டா திமுக தான் இருக்கு, காங்கிரஸ் விட்டா பிஜேபி தான் இருக்கு, பிஜேபி விட்டா காங்கிரஸா இருக்கு. 4 சனியனை விட உன் பிள்ளை நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு போடு. மாற்றம்னு கேட்டு யாருக்கு போடுறதுன்னு, இந்தா நிக்கிறா என் தங்கச்சி கனிமொழிக்கு போடு, வாக்க போடு போடு. இத்தனை பேர், இத்தனை பேர் எல்லோரும் அவரவர் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். நீ யோசிச்சு பாரு, 75 ஆண்டுகளா ஒரே சின்னம் உதயசூரியன், ஒரே சின்னம் 70 ஆண்டுகளுக்கு மேல, 60 ஆண்டுகளா ரெட்டலை. அவர் கை சின்னம் காங்கிரஸ். நாட்டின் தேசிய மலர் தாமரை. தாமரையில எத்தனை தடவை இந்த பாரதிய ஜனதா நிக்குது. அவரவர் சின்னம் பாமக மாம்பழம், அது குக்கரு, அவர் சைக்கிள். ஏன் சின்ன விவசாய சின்னம் இங்க? அதை எடுத்துக்கிட்டான். ஏன் எடுத்துக்கிட்டான்? பயம். இந்த நாட்டில் நல்ல ஆட்சி மலர வேண்டும், எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை, எல்லோருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவம், நல்ல குடிநீர், நடக்க பாதை, எரிக்க மின்சாரம், வேளாண் விளைபொருள்களுக்கு வேளாண் குடிமக்களை விலையை தீர்மானிக்கிற ஒரு வாய்ப்பு, அவர்கள் விளைவிக்கிற பொருளை கொள்முதல் செய்து பாதுகாக்க சேமிப்பு கிடங்கு, இதெல்லாம் அமைய வேண்டும் என்று கனவு காண்ற பிள்ளைகளுக்கு எப்படி வாய்ப்பு வரும்? கோடிக்கணக்காக பணம் வைத்திருப்பவன் தான் தேர்தலிலே போட்டியிட்டு வெல்ல முடியும் என்றால் நல்ல ஜனநாயகம், நல்லாட்சி எங்கு வரும்? இங்கே முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் கட்டமைக்கப்படுமே ஒழிய உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கான அரசியல் அதிகாரம் எப்படி உருவாகும்? உன்னுடைய குரல் எப்படி அதிகாரத்தில் காதுகளில் விழும்? எப்படி விழும்? எங்களை போன்ற பிள்ளைகள் கத்துவதால் தான் சில சில வேலைகளை கவனத்திலே அதை எடுத்துக் கொள்கிறார்கள். உங்கள் மன எத்தனை ஆண்டுகளாக தனித்து தனித்து நிற்கிறோம் என்றால் காரணம் என்ன? உண்மையும் நேர்மையுமாக தாயின் மாறிலை கறந்த பால் போல நிற்கிறோம். கற்றறிந்த பிள்ளைகள் தன்னலமற்ற எல்லா வேலையும் விட்டுவிட்டு வந்து கத்திக் கொண்டிருக்கிறார்கள். 16 மருத்துவர்கள் மருத்துவ பணியை விட்டுவிட்டு, பல பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், பொறியாளர். ஏன் ஒரு ஆசிரியர் சமூகத்திலே போற்றப்படுகிறான் என்றால் அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம், ஒழுக்க மிகுந்த சமூகமாக உயருது, வளருது என்று பொருள். அப்படிப்பட்ட சமூகம் உருவாக்க தெருவுக்கு 2 குடிப்பகம் இருக்கு, கோவப்பட்டதில்லை. தெருவுக்கு 2 படிப்பகம், நூலகம் ஏன் இல்லை என்று நீங்க கேட்கல. அறிவார்ந்த சமூகம் வளர்ப்பதற்கு பதிலாக மதி மயங்கி உடல் நலிவுற்று கிடக்கிற மதுவை திறந்து வித்து அரசு ஆட்சி செய்கிற ஒரு அரசை நிறுவிவிட்டு அது நல்லாட்சி என்று சொன்னால் எப்படி? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற என் தம்பி தங்கைகள், இந்த அண்ணனின் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். வேறு வழியே கிடையாது. ஊழல் லஞ்சமற்ற நாட்டிலே வாழ நினைக்கிறீர்களா? குப்பைகள் இல்லாத தூய நாட்டில் வாழ நினைக்கிறியா? சுவாசிக்க உனக்கு நல்ல காற்று வேண்டுமா? குடிக்க நல்ல தண்ணி வேணுமா? படிக்க உயர் கல்வி வேணுமா? பார்க்க தரமான மருத்துவம் வேணுமா? தமிழ் தேசிய குடியரசை நிறுவு. நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அரியணையில் அமர்த்த பாடுபடு. நான் எதுக்கு வந்தேன்? எனக்கு வேற வேலை இல்லையா? சினிமா எடுத்தா கோடி கோடியா சம்பாரிச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம்ல, இல்ல நடிச்சுக்கிட்டா இருக்கலாமா? 3 மணி நேரம் கத்திக்கிட்டு வேர்க்க விறுவிறுக்க இறங்கினா மாயாண்டி குடும்பத்தை நல்லா நடிச்சிருக்கான்னு தான் சொல்றான். நீ நல்லா பேசினா என்னோட சொல்ல மாட்டான். அப்ப என்ன பண்ணலாம்? அதையே செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்னு நினைக்கலாம். அதையே செய்யலாம். எதுக்குடா அந்த கர்மம் கத்தின்னு விட்டுட்டு போக முடியல? ஏன்? உன் கூட பிறந்துட்டேன். அந்த ரத்த பாசம் விட்டுட்டு போக விட மாட்டேது. எவனை எக்காடு கேட்டா எனக்கு என்ன போக முடியல. ஏன்? என்னை வளர்த்த தலைவன் அப்படி, உருவாக்கின தலைவன் அப்படி. எப்படி அவன் ஒரு கொள்கை வகுத்து நின்றான். என்ன கொள்கை? நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்றார். நான் ஒரு வேளாண் குடிமகன், விவசாயியின் மகன். வரப்புல இருந்த கொளிஞ்சியை அறுப்போம், அவரங்களை வெட்டுவோம், நிலத்துல போடுவோம், சேரும் சகதியுமாக நிலத்தை கலக்கி உழுவோம், தொழியடிப்போம், பிரம்படிப்போம். ஏன்? பல செடிகளை கொண்டு உள்ளே போட்டு புதைப்போம். ஏன்? இன்னும் ஒரு செடி நல்லா வளர, மிளகாய், கத்தரிக்காய், நெல் பயிர் நல்லா வளர, ஒரு செடி நன்றாக வளர பல செடிகள் உரமாக விழும். அப்படி எதிர்கால என் தம்பி தங்கைகள் தலைமுறை நன்றாக வளர வாழ நாங்கள் உரமாக விழ வந்தவர்கள். என் அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகளை எங்களை கைவிடாமல் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கை கனிமொழியை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள்.